ஹலோ கைஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்தியன் ரயில்வே சமீபத்தில் கொண்டு வந்திருக்கிற தட்கல் ரூல்ஸ் என்னென்ன, ஆதார் கார்டு இருந்தால் தான் டிக்கெட் கிடைக்குமா, இல்லை ஓடிபி சொன்னால் தான் டிக்கெட் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். தட்கல் டிக்கெட்னா என்னென்னு ஷார்ட்டாக பார்த்துடலாம். ஜர்னிஸ்ன்னு சொல்லப்படுற திடீர்னு பயணங்களுக்காக தான் வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா தட்கல் டிக்கெட் வந்து போடுவோம். இந்த தட்கல் டிக்கெட் வந்து பார்த்திங்கன்னா ஏசி கிளாஸ், அதாவது ஏசி சீட்டர் ஸ்லீப்பருக்கு வந்து பார்த்திங்கன்னா பத்து மணிக்கும், நான் ஏசி சீட்டர் ஸ்லீப்பருக்கு வந்து பார்த்திங்கன்னா பதினோரு மணிக்கும். சில ஐஆர்சிடிசி ஏஜென்ட்ஸ் வந்து இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏசி சீட்டர் ஸ்லீப்பர் வந்து பத்தும் பத்துக்கும், நான் ஏசி சீட்டர் ஸ்லீப்பர் வந்து பார்த்திங்கன்னா பதினொன்று பத்துக்கும் வந்து தொடங்கிட்டு இருக்கு. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா தட்கல் டிக்கெட் புக் பண்ணுற மேக்ஸிமம் பேர் என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்திங்கன்னா, கிடைக்கலிங்க, கிடைக்கலப்பா, கிடைக்கல சார் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஏன்னு கேட்டிங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு வந்து சர்வர் எரர், இல்லை நெட்வொர்க் எரர், இல்லை டெக்னிக்கல் இஷ்யூன்னு கூட நம்ம வச்சுக்கலாம். இப்போ ஒருத்தர் பதினோரு மணிக்கு தட்கல் டிக்கெட் புக் பண்ண போகிறாருன்னா அவரை மாதிரியே சில டைம் லட்சம் பேர் கோடி பேருங்க கூட அந்த டைமில் புக் பண்ணுவாங்க. ஏன்னா இந்தியா ஃபுல்லாக பதினோரு மணிக்கு தான் தட்கல் டிக்கெட் வந்து நான் ஏசி சீட்டர் ஸ்லீப்பருக்கு வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. இது வந்து ஏன் ஸ்டக் ஆகுதுன்னா, ஒரு உதாரணமாக இப்போ நம்ம பப்ளிக் எக்ஸாம் ரிசல்ட்ஸ் வந்து பார்க்கும்போது ஒம்பது மணிக்கு எக்ஸாம்பிளுக்கு ரிசல்ட் ரிலீஸ் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒம்பது மணிக்கு அந்த டைமில் ஒரு ல ரெண்டு லட்சம் பேர் வந்து அந்த வெப்சைட்குள்ளே வர்றாங்க. சில பேர் வந்து பார்த்துருவாங்க, சில பேர்த்துக்கு வந்து கொஞ்சம் ஸ்டக் ஆகும், கொஞ்சம் லோட் ஆகும். ஏன்னா அந்த ரெண்டு லட்சம் பேர் ஒரே வெப்சைட்டில் ஒரே டைமில் ரிசல்ட் பார்க்கணுன்னு வரும்போது அந்த சர்வர் வந்து ஸ்டக் ஆகும். இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பதினோரு மணிக்கு ஒரே டைமில் இந்தியா ஃபுல்லாக இருக்கிற ஸ்லீப்பர் கிளாஸ்க்கு வந்து தட்கல் புக் பண்ணும்போது அந்த சர்வர் வந்து ஹேங் ஆக தான் செய்யும். இஷ்யூ ரயில்வே சைடு இருக்கிறனால சில பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா தட்கல் டிக்கெட் வந்து ஈஸியாக கிடைக்காம போகலாம். இது வந்து முழுக்க முழுக்க ரயில்வே சைடு இருக்கிற பிரச்சனை மட்டும்தானா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா இல்லை. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேங்க் சர்வர்ஸும் வந்து ஒத்துழைக்கணும். ஆன்லைனில் தட்கல் டிக்கெட் புக் பண்ணுறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பேங்க்கில் இருந்து தான் பேமெண்ட் வந்து பண்ணுவாங்க. ஸோ எனக்கு வந்து ரயில்வே சர்வரும் எனக்கு வந்து ஒத்துழைக்கணும், என்னோடய பேங்க் சர்வரும் வந்து எனக்கு ஒத்துழைக்கணும். ரயில்வே சர்வரில் எப்படி பல லட்சம் பேர் வந்து ஒரே டைமில் வர்ற மாதிரி என் பேங்க் சர்வரையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பலாயிரம் பேர் வந்து ஒரே டைமில் பேமெண்ட்டுக்காக யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த ரெண்டு சர்வரும் ஒத்துழைச்சா மட்டும்தான் எனக்கு வந்து தட்கல் டிக்கெட் கிடைக்கும். கவுண்டர் டிக்கெட் வந்து பார்த்திங்கன்னா ஏழரை மணிக்கே வந்து ஃபார்ம் இஷ்யூ பண்ணிடுவாங்க. நான் ஏசிக்கு வந்து தனி ஒரு டோக்கனாகவும், ஏசி கிளாஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தனி டோக்கனாகவும் போட்டு கொடுத்துருவாங்க. நம்ம நான் ஏசி சீட்டராக இரு சீட்டர் ஸ்லீப்பராக இருக்கிற பட்சத்தில் பதினோரு மணிக்கு போயிட்டு நம்ம ஃபார்மை கொடுத்து நம்ம டிக்கெட் வாங்கிக்கலாம். ஸோ இதிலிருந்து தட்கல் டிக்கெட் புக் பண்ணணுன்னா ரயில்வே சர்வர் மட்டும் இல்லாமல் நம்ம பேங்க் சர்வரும் நம்மளுக்கு ஒத்துழைக்கணும்னு தெரிஞ்சு புது தட்கல் ரூல்ஸ் வந்து என்னென்னு பார்ப்போம்.
தெரிஞ்சிருப்பீங்க.
இப்போ நான் ஏற்கனவே உங்களுக்கு முன்னாடி சொல்லிட்டேன், நம்மளுக்கு வந்து ரெண்டு சர்வர் வந்து ஒர்க் ஆனால் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து தட்கல் டிக்கெட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வரப்போகிற ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூலை மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் த அவங்க ஆதார் கார்டை கொண்டு போய் கொடுத்தா மட்டும்தான் உங்களுக்கு வந்து தட்கல் டிக்கெட் கொடுப்பாங்க. கவுண்டர் புக்கிங்காக இருக்கிற பட்சத்தில் நீங்கள் உங்கள் க ஃபார்மோட ஆதார் கார்டு கொடுத்தீங்கன்னா அவர் வந்து உங்கள் நம்பர் வந்து உங்கள் ஆதார் நம்பரை வந்து வெரிஃபை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு தட்கல் டிக்கெட் வந்து இஷ்யூ போட்டு கொடுப்பாரு.
இதில் வந்து என்ன ப்ராப்ளம்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தருக்கு வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் ஆகலாம். உங்களுக்கும் ஆதார் கார்டு வந்து கண்டிப்பாக தேவைப்படுங்க. நீங்கள் உங்கள் ஆதார் நம்பரை போட்டு வெரிஃபை பண்ணால் மட்டும்தான் நீங்கள் வந்து ஆன்லைன்லேயும் தட்கல் டிக்கெட் எடுக்க முடியும் வரப்போகிற ஜூலை ஒன்றாந்தேதியிலிருந்து. இதோட முடிஞ்சிடுச்சுன்னு மட்டும் நினைக்காதீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஜூலை ஒன்றாந்தேதியிலிருந்து ஜூலை பதினஞ்சாந்தேதி வரைக்கும் மட்டும்தான். ஜூலை பதினஞ்சாந்தேதியிலிருந்து வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஆதார் நம்பர் கூட நீங்கள் ஒரு மொபைல் நம்பர் வந்து இணைச்சிருப்பீங்க. அந்த மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி சொன்னால் மட்டும்தான் டிக்கெட் கிடைக்கும். ஜூலை ஒன்றாந்தேதியிலிருந்து பதினாலாம் தேதி வரைக்கும் தட்கல் டிக்கெட் புக் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆதார் கார்டு கண்டிப்பாக வேணும். இல்லை குறைஞ்சது அவங்க ஆதார் நம்பர் வந்து கரெக்டாக உங்களுக்கு தெரியணும். ஜூன் பதினஞ்சில் இருந்து இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஆதார் நம்பருக்கோட ஒரு மொபைல் நம்பர் வந்து இணைச்சிருப்பீங்க. அந்த மொபைல் நம்பருக்கும் ஓடிபி வரும். அந்த ஓடிபி சொன்னால் மட்டும்தான் உங்களுக்கு தட்கல் டிக்கெட் வந்து கிடைக்கும். ஜூன் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே நீங்கள் வந்து தட்கல் டிக்கெட் புக் பண்ணும்போது கவுண்டர் சப்போஸ் கவுண்டரில் புக் பண்ணுறீங்கன்னா நீங்கள் போயிட்டு உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருவீங்க, ஆதார் கார்டெல்லாம் கொடுத்துருவீங்க. அவர் என்ட்ரி பண்ணிடுவார். அவங்க அவர் வந்து கேட்பார் ஓடிபி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து நீங்கள் கண்டிப்பாக உங்கள் ஆதார் கார்டு இணைச்சிருக்கிற மொபைல் நம் மொபைல் நம்பர் இருக்கிற மொபைல் ஃபோன் வந்து உங்களுக்கு கையில் வேணும். இல்லைங்க நான் மொபைல் வந்து வீட்டில் இருக்குது, மொபைல் வந்து நான் எடுத்துகிட்டு வரல அப்படின்னு சொன்னீங்கன்னா அவர் வந்து உங்கள் ஃபார்மை வந்து ரிஜெக்ட் பண்ணிவிட்டு போயிட்டே இருப்பார். நீங்கள் வந்து பின்னாடி வரவங்களுக்கு வழி விட்டு தான் ஆகணும். அப்படி அவர் ஒவ்வொருத்தருக்காக வந்து ஓடிபி கேட்டு பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா தட்கல் டிக்கெட் வந்து ஆட்டோமேட்டிக்காக காலி ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னா தட்கல் டிக்கெட் வந்து அவங்க ஓப்பன் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷத்துலேயே காலி ஆயிரும். சில முக்கியமான ட்ரெயின்ஸுக்கு புக் பண்ணுறவங்களுக்கும் இதே மாதிரி தாங்க. நீங்கள் வந்து உங்கள் ஆதார் கார்டு கொடுத்து அந்த ஆதார் கார்டு லிங்க் பண்ணிக்கிற மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி வந்து நீங்கள் வந்து போட்டால் தான் உங்களுக்கு வந்து டிக்கெட் கிடைக்கும். ஸோ இனிமேல் தட்கல் டிக்கெட் புக் பண்ண போகிறீங்கன்னா மறக்காமல் உங்கள் ஆதார் கார்டையும் உங்கள் ஆதார் கார்டு லிங்க் பண்ணிக்கிற மொபைல் ஃபோனையும் கையில் கொண்டு போயிருங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தட்கல் டிக்கெட்.